வணக்கம். ஜோதிடத்தில் இந்த நீச்ச தொழில், அதாவது Neecha Karmas, ஒருவர் இந்த பிறவியில் என்ன மாதிரி தொழில் கர்மா செய்கிறாரு, கர்ம பாவம் பத்தாம் பாவம் சொல்லக்கூடிய அந்த தொழில் ஸ்தானத்தில் லக்னத்திலிருந்து பத்து பத்தில் வந்து ஏதாவது நீச்ச கிரகம் இருக்குது, நீச்சமாக இருக்க ஒரு கிரகம் இல்லை பாவ கிரகங்கள் அதிகமாக இருந்தாலும் இந்த நீச்ச தொழில் வகையை சேர்வார்கள். அதாவது செய்யும் தொழிலே தெய்வம் நம்ம பண்பாடு சொல்லுது. இருந்தாலும் பெருவாரியான மக்கள் சமுதாயம் ஏற்றுக்கொள்ள முடியாத தொழில்கள் நிறைய இருக்குது இல்லைங்களா? இப்போ அதிக வட்டி வாங்குவது, அடுத்த ஒரு உடலை கெடுக்கக்கூடிய சில வஸ்துக்களை விற்பது, தயாரிப்பது, அதே சூதாட்டங்கள், முக்கியமாக அடுத்தவரை ஏமாற்றி பிழைப்பது, இந்த சதுரங்க வேட்டை படத்தில் வர மாதிரி சில விஷயங்களை பண்ணுவது, எம்எல்எம், பான்சி ஸ்கீமு, ஈமுக்கோழி, இந்த மாதிரி பெருவாரியான மக்களை வந்து அவர்களை அறியாமை பயன்படுத்தி ஏமாற்றுவது. நீங்கள் இதில் வந்து இந்த தொழில்கள் செய்வதை விட இவர்களிடம் ஏமாந்தவர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. இது வந்து காம்பினேஷன் என்ன அப்படின்னா, லக்னத்துலேருந்து பத்தில், இப்போ உதாரணத்துக்கு கடக லக்னம்னா சனி நீச்சம் பத்தில், அங்கே கூட ராகுவோ கேதுவோ இருப்பது, அதே மாதிரி லக்னாதிபதியும் கெட்டிருப்பது, பத்து குடையவனும் கெட்டிருப்பது. சில டைம் லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா ஒரு ஊர் நாட்டையே ஏமாற்றிடுவாங்க, அவங்களுக்கே தெரியாது. இப்போ இந்த கான் ஆர்டிஸ்ட் அப்படின்லாம் இருப்பாங்க. இந்த ஆங்கில வார்த்தை கான் அப்படின்னு ப படிச்சு பாருங்கள் யூஸில், அப்படியே லாபமாக ஒருத்தர் வந்து எப்படிலாம் சிக்க வச்சு ஏமாற்றணுமோ ஏமாற்றுவாங்க. மூளை அந்த மாதிரி வேலை செய்யும். ஸோ இதெல்லாம் தான் அமைப்பு. ஸோ நான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க, யூடியூப், இன்ஸ்டா இன்ஸ்டா ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணுங்க.